ஒரு நகரத்தில் வித்தியாசமான சட்டம் இருந்தது. அதன்படி யாரும் ராஜாவாகலாம். ஆனால் ஐந்து வருடங்கள் மட்டுமே. ஐந்தாண்டு முடிந்தவுடன் மன்னனை ஆற்றின் மறுபுறம் உள்ள காட்டில் விட்டு விடுவார்கள். அங்கு மனிதர்கள் இல்லை, வெறும் கொடிய விலங்குகள்தான். எந்த மன்னனும் அங்கு சென்றவுடன் உயிர் பிழைக்கவே முடியாது. ஆகையால் அந்த அரியணை காலியாகவே இருக்கும். சிலர் மட்டும் சாகிறோம், ஆனா ராஜாவாகி சாகலாமே என்று ஏற்கிறார்கள். அந்த மாதிரி ஒருவனின் ஆட்சி காலம் முடிந்தது. அன்று முழு நகரமும் அவனை வழியனுப்ப வந்தது. அவன் அரச ஆடையுடன் வைரங்களால் மின்னி சிம்மாசனத்துடன் படகில் ஏறினான். மக்கள் அதிர்ச்சி, இன்னும் அரை மணி நேரத்தில் சாகப் போகிறான், ஆனா மகிழ்ச்சியா போறானே. படகோட்டியும் குழம்பினான். மன்னா, அங்கு போனவர்கள் யாரும் திரும்ப வரலையே, உங்களுக்கு பயமில்லையா? அவன் சிரித்து சொன்னான், எனக்கு தெரியும், ஆனா நான் சாகப் போகவில்லை. முதல் ஆண்டு நான் வேட்டைக்காரர்களை அனுப்பினேன். எல்லா கொடிய விலங்குகளையும் அழித்தார்கள். இரண்டாம் ஆண்டு விவசாயிகளை அனுப்பினேன். காட்டை உழுதார்கள், தானியங்கள் காய்கறிகள் வளர்ந்தது. மூன்றாம் ஆண்டு கட்டிட வல்லுநர்களை அனுப்பினேன். அரண்மனை, வீடுகள், சாலைகள் எழுந்தன. நான்காம் ஆண்டு அதிகாரிகளை அனுப்பினேன். நிர்வாகம் சீரானது. இப்போது காட்டில் இல்லை, என்னுடைய புதிய நாட்டிற்குப் போகிறேன். அங்கும் நானே மன்னன். படகோட்டியை பார்த்து சிரித்து சொன்னான், உனக்கு வேலை வேண்டும்னா இந்த படகோட என் நாட்டில் சேர்ந்துக்கோ. கருத்து: எந்த சூழ்நிலையிலும் பயப்படாமல் சிந்தனை செய்தால் தீர்வு நிச்சயம் கிடைக்கும்.